சொந்தம் எது சொந்தம்?
எஸ் மிஸ்டர் சிவசங்கரன், உட்காருங்க உட்காருங்க.
சொல்லுங்க டாக்டர்.
மிஸ்டர் சிவசங்கரன், உங்கள் பையனுக்கு டாக்டர் நடராஜன் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆப்ரேஷன் தியேட்டரில் போன் அண்ட் ஆர்டரியல் கிராஃப்டிங் செஞ்சு முடிச்சிருக்காரு. பிளேட்ஸ் அண்ட் நெயில்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இன்டர்னல் செட்டிங் அருமையாக செஞ்சு முடிச்சிருக்கார்.
ரொம்ப thanks doctor. ஏன் டாக்டர், கௌரி முன்ன மாதிரி எழுந்து நடமாட முடியும்ல?
கையில் ஸ்க்ரட்சஸ் வச்சு தான் நடக்க முடியும், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நடக்க முடியாது. இது வெறும் ஆரம்ப கட்ட சர்ஜரி தான். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு அல்லது மூணு சர்ஜரி செய்ய வேண்டியிருக்கும். Side by side physiotherapy start பண்ணிவிடுவோம். ஃபிசியோதெரப்பிங்கிறது உடற்பயிற்சி வைத்தியம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் செய்கிற இன்னும் செய்ய போகிற அறுவை சிகிச்சை எல்லாம் விட ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்ப முக்கியமான ட்ரீட்மெண்ட்டே இந்த ஃபிசியோதெரப்பி தான். இதுக்கு பேஷண்ட்டோட நூற்றுக்கு நூற்றி ஐம்பது பர்சன்ட் ஒத்துழைப்பு தேவை. அந்த ஒத்துழைப்பை உங்கள் பையன் தருவானுங்கிறது தான் இப்போ உள்ள பிரச்சனை. இது விஷயமா பேசத்தான் உங்களை கூட்டணுச்சு.
ஏன் டாக்டர், கௌரி அந்த மாதிரி ஒத்துழைப்பை தரமாட்டான்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
கண்டிப்பா
எதை வச்சு டாக்டர் அப்படி சொல்றீங்க?
அவருடைய மனசுல ஏதோ ஒரு சம்பவத்தால காயம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் சிவசங்கரன், எந்த ஒரு வியாதியை குணப்படுத்துறதுக்கும் அந்த பேஷண்ட்டோட பிசிக்கல் கண்டிஷனை விட அவருடைய மென்டல் மேக்கப் ரொம்ப முக்கியமானது. எங்களுடைய வைத்திய திறமைகளை விட ஒரு நோயாளியுடைய மன உறுதியும் அவருடைய தன்னம்பிக்கையும் தான் அவரை முழுமையாகவும் விரைவாகவும் குணப்படுத்த முடியும். கௌரி விஷயத்திலையும் அவர் மனசுல ஏற்பட்டிருக்கிற காயம் பெருசாக பெருசாக அது அவருடைய உடல்நல முன்னேற்றத்தை வெகுவா பாதிக்கும். அவருடைய மனநிலையை சரிப்படுத்த எங்ககிட்ட மருந்து எதுவும் கிடையாது. அதுக்கு உண்டான காரியத்தை நீங்க கண்டுபிடிச்சி அவருடைய மனநிலையை சரிப்படுத்தணும். ஸோ கௌரிசங்கர் குணமாறுது டாக்டராகிய எங்க கையில் இல்லை, குடும்பத்தாராகிய உங்க கையிலையும் இருக்கு. இதை சொல்லத்தான் உங்களை வர சொன்னேன். இதுக்கு மேல இதை எப்படி சரி பண்ணணுமோ அப்படி பண்ணிடுங்க.
பவானி, அங்க ரெண்டு கல் இருந்தாடுமா.
நீயே வந்து எடுத்துக்கா.
சோம்பேறி.
பவானி, ஆட்டோ சத்தம் கேக்குது, நம்ம வீட்டுக்கா பாரு.
அக்கா, வர்ஷாக்கா வந்திருக்காங்க.
நான் வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்கேன்னு சொல்லிடு.
ஏன் நீ தான் இருக்கியே, எதுக்கு போய் சொல்ல சொல்ற?
சொன்னதை போய் சொல்லு, போ.
பவானி, Akila இருக்காளா?
Akila க்கா வீட்டில் இல்லை, வெளில போயிருக்காங்க.
எப்போ வருவா?
ம், தெரியலக்கா,
எங்க போயிருக்கா?
சொல்லிட்டு போலையே.
ம் சரி, நான் வந்துட்டு போனதா சொல்றியா?
ஆ சொல்கிறேன்க்கா.
சொல்லிட்டியா?
ம், நீ சொன்ன மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
உனக்கு என் மேலே கோவம் இருக்கும், அதுக்காக என்னை பார்க்காம அவாய்ட் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
எப்ப நீ என்ன நம்பலையோ அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்றதுல எந்த அர்த்தமே இல்லை.
நான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டதுக்கு மன்னிப்பு கேட்குறேன். அதுக்காக அதை மனசில் வச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேண்டான்னு சொல்லிடாத.
இங்க பாரு, ஒரு நல்ல நட்புக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கூட பழகுறவங்க தப்பான வழியில போனா அதை தடுத்து நிறுத்துறதுதான். நீ எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப ராங்கா இருக்கு வர்ஷா. நான் கௌரியோட ஃபாதரை கூட்டிட்டு வந்தது உன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக இல்லை. அவர் ஆசீர்வாதத்தோட உன் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஆனா அதை புரிஞ்சுக்காம நீ என்னென்னமோ.
சாரிடா.
அம்மா, கௌரி எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க?
எம்ரல்டு ஹாஸ்பிட்டலில்.
டாக்டர் என்ன சொன்னாரு?
தெரியல, நான் அவரை தூரத்துலேருந்து தான் பார்த்தேன்.
ஏன்?
பிரபாசங்கர் என்னை பார்க்க விடலை.
ஓ,
Akila, நான் கௌரியை பார்க்கணும், அதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு போக வந்தேன்.
நீ போய் இப்ப பாரு, நான் இன்னும் சமயம் வரேன்.
அந்த இடியட் தான் என்னை பார்க்க விட மாட்டேங்கிறான்னு சொல்றேன்ல.
ஏ என்னப்பா, சாரின்னு ஒரு வார்த்தை கேட்டீன்னா முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கௌரியோட இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாலும் உன்னை யார் என்ன கேட்க போறா?
நான் எதுக்கு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நான் கௌரியை கல்யாணம் பண்ணிக்க போறவ, என்னை தடுக்க அவன் யாரு?
நீ திருந்தவே மாட்ட.
ஓகே, நான் திருந்த மாட்டேன். நீ வரப்போறியா இல்லையா?
ஏய் இல்லடா நான்.
வரியா இல்லையா? சரி, எனக்கு எப்போ கௌரியை பார்க்க முடியுதோ அப்போ போய் பார்த்துக்கிறேன்.
ஹேய்.
வர்ஷா, நீ இப்படி கவலைப்படுறதை விட கௌரி சங்கரோட ஆஸ்பத்திரியில போய் தங்கி இருமா. நீ பக்கத்துல இருந்தா அவருக்கு தெம்பா இருக்கும். அவரும் கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு நடக்க ஆரம்பிச்சிடுவாரு. என்னம்மா நான் சொல் அம்மா, ஏதோ கெட்ட காலம் நடந்து போச்சு, அதை டக்குன்னு மறப்பியா? இத பாருமா, கௌரி சங்கரை டாக்டர்ஸ் எப்படியாவது காப்பாத்திடுவாங்கம்மா. இத பாரு, ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா பின்னால ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாழ்க்கை அமைய போகுதுன்னு அர்த்தம். இப்படி ஃபீல் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல.
அப்பா, என் மனசுல வேதனையை விட வெறுப்பு தான்ப்பா ஜாஸ்தியா இருக்கு. கௌரி அவசர அவசரமா வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காரு. ஏதோ டென்ஷன்ல வண்டி இடிச்சிருக்காரு. இப்படி நடக்கும்னு யாருக்கு தெரியும்பா? பைத்தியக்காரத்தனமா எல்லாரும் என்ன பிளேம் பண்றாங்க. அதை தான் என்னால தாங்கிக்க முடியல.
இப்படி நடந்து போச்சேங்கிற ஆத்திரத்துல உன் மேல பழிய போடுறாங்கம்மா. பேசுறவங்க பேசட்டுமே, நமக்கு என்ன முக்கியம்? கௌரி சங்கர் ஹாஸ்பிட்டலை விட்டு பத்திரமா வெளியே வரணும், அதானே முக்கியம் இல்லையா? அப்படி அவர் நல்லபடியா வெளியே வந்துட்டார்னா நானே சிவசங்கரன்ட்ட பேசி உன்னுடைய கல்யாணத்தை அமோகமா நடத்தி வைக்கிறேம்மா.
செய்யுங்கப்பா, எனக்காக இல்லைனாலும் அந்த பிரபாசங்கர் மூஞ்சில கறி பூசணும். அதுக்காக இந்த கல்யாணம் நடந்தாகணும். அதுக்கப்புறம் தான் அந்த ராஸ்கல் நான் யாருன்னு தெரிஞ்சுக்க போறான்.
வர்ஷா, திலீப் அப்ளிகேஷன் அனுப்பியிருக்காரு. அட்மிஷன் எல்லாம் ஆரம்பமாக போகுதாம். நீ எப்போ அமெரிக்கா வரேன்னு கேட்டிருக்காரு. நீ என்னன்னு உன் முடிவை சொன்னாதான் நான் அவருக்கு ஃபோன் பண்ண முடியும். ஒன்னும் சொல்லாம போனா அவருக்கு என்ன பதில் சொல்றது?
நாம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? ஏன் நம்மள விதி இப்படி போட்டு வாட்டுது?
ஜானகி, அழுது வேதனைப்பட்டு பிரயோஜனம் இல்லம்மா. கௌரியை எப்படி நடக்க வைக்க முடியும்னு டாக்டர் உறுதியா சொல்றாரு. நம்பிக்கையோட இருப்போம், நல்லதே நடக்கும்மா.
என் சிஸ்டர் கௌரிசங்கர் ரூம் எதுங்க?
நேரா போய் ரைட்ல போங்க.
Thanks. வாங்க.
ஏங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க வராங்க.
வாங்க உட்காருங்க. வாங்க மிஸ்டர் ஆகாஷ்.
இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்போ கௌரி எப்படி இருக்கார்?
இடுப்புக்கு கீழே மூமெண்ட்ஸே இல்லை. ஆனால் எப்படியும் குணப்படுத்திடலான்னு டாக்டர் சொல்கிறாரு.
நம்ம கிட்ட என்னங்க இருக்கு? ஆண்டவங்கிட்ட விட்டுருங்க, அவர் காப்பாத்துவார்.
நம்மளோட கௌரிக்கு தான் நம்பிக்கையும் மனோதிடம் வேணும். எந்த மருந்துக்கு இல்லாத சக்தி நம்ம மனசுக்கு இருக்கு அங்கிள்.
உண்மைதான். கௌரி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்கான். மனசுக்குள்ள நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு குமுறிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நம்பிக்கை வந்தா போறோம். பணம் எவ்வளவு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, அவனை நிச்சயமா என்னால் காப்பாற்றிட முடியும். ஆகாஷ், நீங்க எப்போ லண்டனுக்கு போக போறீங்க?
இன்னும் ஒரு அஞ்சு நாள் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் அங்கிள். உங்களெல்லாம் இந்த நிலைமையில விட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரல.
நோ நோ, உங்க படிப்பு முக்கியம், நீங்க புறப்படுங்க.
இந்த நேரத்தில் கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் கௌரியை குணமாக்குறதுலே கவனம் செலுத்துங்க. நான் எக்ஸாம் முடிஞ்சு வர்றேன்.
ரொம்ப thanks Akash, ரொம்ப thanks.
அப்பா, உங்களை டாக்டர் கூட்டுற சொன்னார்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் டாக்டரை பார்த்து வந்துடுறேன்.
நீங்க போயிட்டு வாங்க, நாங்க போய் கௌரியை பார்க்குறோம்.
வரேன் சார்.
ஆண்டி, ரூம் எங்க?
வாங்க போலாம்.
வர்ஷா எங்க போயிட்டா இவ? மது என்ன பண்ணிட்டு இருக்க நடுராத்திரியில?
நாளைக்கு ஒரு கேஸ் ஹியரிங் வருது, அதனால சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ண வேண்டியதுதான் சரி. ஆமா, வர்ஷா எங்க?
அவ ரூம்ல தான் இருப்பா.
இல்லையே, அவ ரூம்ல தேடி பார்த்தேன், அவ இல்ல. இங்க வந்து பார்த்தா இங்கேயும் இல்ல. எங்க போயிருப்பா?
நல்லா பாத்தீங்களா?
நல்லா பார்த்துட்டு தாம்மா சொல்றேன், அவ இங்க இல்ல.
சரி இருங்க, நானும் வந்துடுறேன். வர்ஷா எங்க போயிட்டா இவ?
அதைத்தான் உன்னை நான் கேட்கறேன்.
வர்ஷா, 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 வர்ஷா.
தூங்குறாங்க, எப்படி டிஸ்டர்ப் பண்றதுன்னே தெரியலையே.
பரவாயில்லைங்க, எழுப்புங்க.
சார், சார்,
வாங்க சார். என்ன இந்த நேரத்தில்?
தப்பா நினைக்காதீங்க, என் பொண்ணு வர்ஷாவை காணோம், எங்க போயிருக்கான்னு தெரியல. அவளை பத்தி அகிலாட்ட கேட்கலாம்னு.
போய் அகிலா கூப்பிடுப்பா. என்ன சார் ஆச்சு?
தெரியல சார். யூஸ்வலா சொல்லிட்டு தான் வெளில போவா. இப்ப திடீர்னு காணாம போனோன்னு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அகிலாக்கு அவளை பத்தி தெரிஞ்சிருக்கணும்.
அகிலா, வர்ஷாவை காணோம்மா, எங்க போனானே தெரியலம்மா.
கவலைப்படாதீங்க, அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது.
எனக்கு என்னவோ பயமா இருக்கு. இது வரைக்கும் அவ இந்த மாதிரி நடந்துகிட்டதே இல்ல.
ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. அப்பா, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன சார் யோசிக்கிறீங்க? அகிலாவும் எனக்கு வர்ஷா மாதிரி தான். அவளை அழைச்சிட்டு போய் பத்திரமா கூட்டியாந்து விட்டுறேன்.
போயிட்டு வாமா.
வரேன் சார். Thank you sir.
வாமா.
Madam, mister Gowri Shankar treat பண்ணுறது என் சீஃப் டாக்டர் ராஜசேகரனும் ஆர்த்தோ சர்ஜன் டாக்டர் நடராஜனும் தான். அவங்களுக்கு தான் பேஷண்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். இப்படி நீங்கள் எங்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
நீங்களும் ஒரு டாக்டர் தானே?
எஸ் மேடம், கௌரி சங்கர் இப்போ இருக்க நிலைமையில் என்னால் அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் கேஸ் ஷீட்டையும் பார்த்து ஒன்றே ஒன்று தான் நிச்சயமாக சொல்ல முடியும். அவர் பழையபடி எழுந்து நடமாடுறதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னா அவர் நிரந்தரமாக ஊனமாறுறதுக்கும் அதே ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது.
ஓ, என்ன தேடி இங்க வந்துட்டீங்களா? வாங்க போலாம்.
மா, டிஃபன் தாம்மா, பசிக்குது. என்னம்மா டிஃபன் பண்ணியிருக்க?
பொங்கல் பண்ணியிருக்கேன். சாப்பாட்டுக்கு மட்டும் முன்னாடி வந்துரு. அம்மா தனியாக கஷ்டப்படுறாளே, கூட மாட ஒத்தாசை செய்வோன்னு செய்யாத.
போம்மா, நீ என்ன கல்யாணத்துக்கா சமைக்கிற? பத்து பேர் வந்து ஒத்தாசி பண்றதுக்கு.
ம்
ம், போதும்.
ம் அப்பா மாதிரி வாயை மட்டும் நல்லா வளர்த்து வச்சிருக்க. எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இப்படி உடம்ப வளர்த்தா போகிற இடத்துல என்ன செய்ய போறியோ?
புருஷ வீட்டுக்கு போய் நான் எதுக்குமா வேலை செய்யணும்? ஒண்ணுக்கு பத்து வேலைக்காரையா வச்சுக்க மாட்டேனா? ம்
ம் நீ போகிற இடம் வசதியான இடமா இருந்தா நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். உங்கள் அத்தை பையன் கௌரி சங்கர் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தானா நீ ராணி மாதிரி வாழ்ந்திருக்கலாம்.
அதுக்கு தான் உனக்கு கொடுப்பனை இல்லையே. நீ பிறந்த நேரமோ இல்லை உங்க அப்பா உன் கல்யாண பேச்சை எடுத்த நேரமோ சரியில்லைன்னு நினைக்கிறேம்மா.
அம்மா, அத பத்தி பேசாதுன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
என் வயித்தெரிச்சல் நான் கத்திட்டு கிடக்கிறேன். உனக்கு மட்டும் என்ன இந்த கல்யாணத்துக்கு அவங்க சம்மதிக்கலன்னு கொஞ்சம் கூட மன கஷ்டம் இல்லையா?
எல்லாம் நீயும் அப்பா எடுத்த முடிவு தானே. கௌரி சங்கர் தான் கட்டிக்கு போறேன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா?
அம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், ஆரம்பிக்காத.
லக்ஷ்மி, ஒரு சந்தோஷமான விஷயத்தோட வந்திருக்கேன். இன்னைக்கு பால் பாயசம் பண்ணி எல்லாரும் பால் பாயசம் குடிக்கிறோம்.
பால் பாயசமா? அப்படி என்னங்க விசேஷம்?
விசேஷமாவது வெங்காயமாவது. என்னை அவமானப்படுத்தினவளுக்கு ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்துட்டான். அதை நம்ம கொண்டாட வேணாம்.
என்னங்க சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல.
என்னுடைய பேரு மதிப்பிற்குரிய அத்தான் சிவசங்கரனுடைய மகன் கௌரி சங்கருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். என்னை அவமானப்படுத்தினதுக்கு ஆண்டவன் அந்த குடும்பத்துக்கு நல்ல தண்டனையை கொடுத்துட்டான். அந்த பையன் இப்போ பேச்சு மூச்சு இல்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கிறான். கண்ணாடி ரூமுக்குள்ள வச்சிருக்கிறாங்களாம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஐஸ் கட்டி மேல வச்சிருவானுங்க.
நீங்க போய் பாத்தீங்களா?
நான் போய் எப்படி பார்ப்பேன்? அந்த குடும்பத்தோட உறவே வேணாம் தலைமுழுகிட்டேன்ல. வர வழியில டிரைவர் விஷயத்த சொன்னான். சந்தோஷமா ஒரு இரநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன்.
நல்லா வேணும். பண திமிர்ல நம்மளை உதாசீனப்படுத்தினாங்கல்ல, கடவுளா பார்த்து கொடுத்த தண்டனை இது.
ம் பார், இப்போதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தகவலை சொல்ல அந்த வீட்டுல இருந்து யாராவது வருவாங்க. இந்த வீட்டுல இருந்து ஒரு ஈ காக்கா கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதாக்கும். இப்ப வீராப்பா பேசுவீங்க, அப்புறம் அக்கா அத்தான்னு ஓடுவீங்க.
<laughs> நீ என்னை பற்றி எப்பவுமே ரொம்ப ராங்கா புரிஞ்சு வச்சிருக்கிற. போக போக இந்த கணேசனோட அருமையை பார். நீ நல்லா இருக்கணும்னு அந்த ஆண்டவன் நினைச்சிருக்கிறான். நான் என்ன பண்ண முடியும்? <laughs> கையை கழுவு கழுவு.
வர்ஷா, அர்த்தம் இல்லாத பிடிவாதத்தால உன்னோட வாழ்க்கையை நீயே வீணடிச்சுக்காத. இதுக்கப்புறமும் நீ அந்த கௌரி சங்கரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றது சரிதானான்னு நல்லா யோசிச்சு பாரு.
இதே தாம்மா நானும் சொல்றேன். எந்த அம்மா அப்பாவும் தன் குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் புத்தி சொல்லுவாங்க. கௌரி பழையபடி ஆறத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் தான் இருக்கு. இது கூட நான் சொல்லலாமா, நீ தேடி போய் பார்த்தியே அந்த டாக்டர் அவரே சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலேயும் நீ பிடிவாதம் பிடிக்கிறது எனக்கு என்னவோ சரியா படலம்மா.
எனக்கு நம்பிக்கை இருக்கிற விஷயத்துல நான் உறுதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிவாதமா தோன்றுறது. I am extremely confident. This is not adamancy. இப்போ சொல்றேன் கேட்டுக்கோங்க. என் கௌரி நொண்டியா இருந்தாலும் சரி, மொடமா இருந்தாலும் சரி, அவர் தான் எனக்கு புருஷன், நான் தான் அவருக்கு பொண்டாட்டி. இதை எந்த சக்தியாலையும் மாற்ற முடியாது. Good night.
வர்ஷா,
ம்
உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல?
என்ன கௌரி குழந்தை மாதிரி பேசுறீங்க? எனக்கு உங்களை பிடிக்கலன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா? ஆ, எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிச்சது. போருமா?
இல்ல வர்ஷா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி நான் இந்த நிலைமைக்கு வந்தப்போ எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவாங்க, நான் தனி மனுஷன் ஆயிடுவேன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனா அந்த கவலை எனக்கு இப்போ இல்லை வர்ஷா. என்னை தாங்கிக்க தான் நீ இருக்கிய. ஆனா இந்த ஊனம் சரியாயிடுமா வர்ஷா?
கண்டிப்பா சரியாயிடும். ஏன் எமோஷனலா பேசுறீங்க?
அப்படி சரியாலன்னா
சரியாயிடும் சொல்றேன்ல. ம், கவலைப்படாதீங்க. ம்.
thank you Varsha.